எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ட்ரெண்டிங்கான ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான ஸ்நாக் ரெசிபிலாம் வேணும், உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ரெசிபிக்கும் ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னா குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து ஸ்ப்ரிங் ரோல் சாப்பிடுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கிறது மூணே மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். அதனால் தோல் எடுத்துட்டு அந்த ரெண்டு கார்னரில் இருக்கிறத வந்து சேஃபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி. அப்போ தான் நம்ம ஒரே ஈவனாக கட் பண்ணி எடுக்க முடியும். இப்போ நீங்கள் அந்த ஸ்லைஸில் போட்டு அந்த சீவி எடுப்பாங்கல்ல, நமக்கு வந்து வாழைக்காலாம் பஜ்ஜிக்கு அந்த மாதிரி நீங்கள் சீவி எடுத்துட்டாலும் ஓகே. இல்லை உங்களுக்கு உங்களால் முடியும் அப்படின்னா கத்தியில் நல்லா மெல்லிசாக சீவி எடுத்துக்கோங்க. அப்புறமா கழுவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு நான் சேர்க்குறேன். சேர்த்ததுக்கப்புறமா இதெல்லாம் கலந்துக்கலாம். அரிசி மாவு எதுக்காக அப்படின்னா நல்லா வந்து ஒரு மொறு மொறுன்னு கொடுக்கும், எண்ணெய் குடிக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து சேர்த்ததுக்கப்புறமா கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஏன்னா பெரியவங்க இதை விரும்புவாங்களான்னு தெரியாது. இப்போ இதை இந்த உருளைக்கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் கொஞ்சம் உப்பெல்லாம் சேர்த்ததை வந்து நல்லா இந்த மாதிரி மடக்கிக்கலாம். மடக்கிக்கிட்டு நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஒரு டூத் பிக் வச்சு அதோட சென்டரில் நல்லா அப்படி குத்தி எடுத்து வச்சுக்க போகிறேன். இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரோலான மாதிரி இருக்கும். இதை நீங்கள் அப்படியே எண்ணெயில் பொரித்து சாப்பிட்லாம் தான் நீங்கள் கேட்கலாம். ஆனால் ட்ரெண்டிங் ரெசிப்பியில் இப்படி தானே பண்ணியிருக்காங்க, அப்போ குழந்தைங்களுக்கு ஏதோ பிடிக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு டூத் பிக் வச்சு குத்திட்டு எண்ணெயில் நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், இப்போ போட்ட உடனே எப்படி சலசல சலசலன்னு நல்லா வந்து பொரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெயோட சூடு இருக்கணுங்க. அப்போ தான் வந்து இது நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது, மொறு மொறுன்னு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குது. நான் ரெண்டு டைப்பாகவும் ரெடி பண்ணி பார்த்தேன். எண்ணெய் கொஞ்சம் சூடு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா, சலசலப்பு இல்லைன்னா ரொம்ப மொறு மொறுன்னு வரலை. அதனால கரெக்டாக நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த ரெசிபி நான் ட்ரெண்டிங் ரெசிபின்னு சொல்லியிருந்தேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் குட்டி குட்டியான ட்ரெண்டிங் ரெசிபி நான் வந்து குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி நான் அப்லோட் பண்ணுவேன். அதுக்கு ரெசிபியை லைக் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டதுக்கு அப்புறமா நல்லா மொறு மொறு மொறுன்னு அப்படியே எடுத்து கையில் உடச்சோம் அப்படின்னா கூட பொறு பொறுன்னு ஆயிடும் பாருங்கள், அந்தளவுக்கு ஆயிரும். இப்போ இது எல்லாத்தையுமே அரித்து பிளேட்டில் வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் குடிக்காது, நீங்கள் பயப்படாதீங்க. ட்ரை பண்ணி கொடுங்க. உங்கள் குழந்தைங்க வந்து இதை ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வரும் டைங்கள்லாம் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து அடிக்கடி இதே மாதிரி நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஒரு வாரத்தில் 2-3 வாட்டி இந்த மாதிரி அவங்க ஆசைப்படும் போது செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.